எப்படி வாழ்ந்தோம் என்பதை மறுபடியும் திரு சிவம்மதி அவர்கள் வந்து பேசுவார். வாங்க.
அன்புக்கினிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்களோடு, என்றும் நெற்றிக்கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றமே என்று சொல்லிய நக்கீரர் வழிவந்த தாளாளர் நடுவரம்மா அவர்களை நமஸ்காரங்கள் கூறி, என்னுடைய எதிரணியாக வீட்டிருக்கின்ற அன்பு உள்ளங்களுக்கும் நமஸ்காரங்கள் கூறி, இந்த இணைப்பில் இணைந்திருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மீண்டும் பொங்கல் வாழ்த்துக்களோடு அடியேன் எப்படி வாழ்ந்தோம் என்பதை பற்றி உரையாற்ற வந்திருக்கிறேன். அதாவது இந்த உலகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா 600 கோடி மக்களுக்கு மேல இருந்திருக்காங்க, இப்பயும் இருக்கிறாங்க. அவர்கள் அனைத்தையும் அறிந்தவர்கள் என்று எவரும் கிடையாது. அதாவது யாருமே அறிந்தவர்கள் என்று கிடையாது. அனைத்தையும் அறிந்தவர்கள் என்று இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஆனா முக்காலங்களில், அதாவது நம்மளுடைய முக்காலங்களில் வாழ்ந்தவர்கள் எப்படி இருந்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, கிருதி யுகம், திரோத யுகம், துவாபார யுகம் என பல விஷயங்களை பற்றி அறிந்திருந்தனர். பல ஞானிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் பல வித்தைகளையும் அண்ட சராசரங்களை பற்றியும் நன்கு அறிந்திருந்தனர். அதாவது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த மூன்று யுக காலங்கள்ல ரிஷிகளும் முனிவர்களும் பல வித்தைகளையும் அண்ட சராசரங்களை பற்றி நன்கு அறிந்திருந்தனர். ஆனாலும் அவர்கள் கூட தாங்கள் அனைத்தையும் அறிந்தவர் என்று கூறிக்கொள்வதில்லை. இப்படிலாம் பல வித்தைகளை கற்றுட்டு இருந்தாலும் அந்த காலத்துல, தாங்கள் வாழ்ந்துட்டு இருந்த காலத்துல, ஆனா அவர்கள் எல்லாம் தாங்கள் அனைத்தையும் அறிந்தவர் என்று கூறிக்கொள்ளவில்லை. ஆனா இந்த கலியுகத்துல அனைத்தையும் அறிந்தவர் என்று எவரும் கிடையாது. இந்த கலியுகத்துல பிறந்தவங்க எல்லாருமே நான் அறிஞ்சிட்டேன் அப்படிங்கிறது யாருமே கிடையாது. கற்றது கைமண் அளவு என்று இப்பயும் சொல்லிட்டு இருக்காங்க. இதிகாச காலங்களில் கூறப்பட்டுள்ள ராமாயணம், மகாபாரதம் போன்றவர்கள் மட்டும் தெரிந்து வைத்துக் கொண்டு எனக்கு எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க காலத்துலதான் இப்ப நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அந்த காலத்துல எல்லாம் அப்படி புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப இது மாதிரி வாழ்ந்தவங்க எல்லாம் நம்ம ஜெகத்குருன்னு அப்பயே சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஜெகத்குருன்னு சொல்லிக்கிறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, தர்மம், நியாயம், அன்பு, ஞானத்தை தரக்கூடியவங்க, அறிவை வளர்க்கக்கூடியவங்க. இவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ஜெகத்குரு அப்படின்னு அந்த காலத்திலேயே ஒரு பட்டம் கொடுத்திருக்காங்க, ஜெகத்குருன்னு. அதனாலதான் கிராமத்துங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு குருமார் இருப்பாங்க அந்த காலத்துல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் வழக்குகள், மற்றபடி பாத்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு, எடுத்தோடனே விவாகரத்துக்கள் எல்லாமே இந்த காலத்தினுடைய ஒரு காலகட்டங்கள் வந்துச்சு. ஆனா அந்த காலத்துல எல்லாம் யாருக்குமே தெரியாது.
கோர்ட்டுனா என்ன, வக்கீல்னா என்ன, யாருன்னா என்னன்னு அந்த காலத்துல யாருக்குமே தெரியாது. அந்த காலத்துல ஒரு சின்ன சின்ன பல கூட்டு குடும்பங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள், அதாவது இட தகராறுகள் வரலாம், உறவுகள் தகராறு வரலாம். இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க அந்த காலத்துல. இப்பயும் நாங்க இப்போ ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு பெரிய ஆலமரம் இல்லைன்னா வேப்ப மரம் இருக்கும். அந்த மரத்துல ஒருத்தர் வந்து உட்கார்ந்து இருப்பாரு. அவர்கள்ட்ட நாங்க போய் முறையிடுவோம், எதிர்கட்சிக்காரங்களும் முறையிடுவாங்க. அப்ப அவர் நியாயமான தீர்ப்பை நம்மளுக்கு வழங்கி கொடுத்துட்டு உடனடியாக இதற்கு ஒரு 10 ரூபாய் அந்த கோயில் காணிக்கைக்கு கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிறது தான் அந்த காலத்தினுடைய வாழ்க்கை. அந்த காலத்துல எல்லாம் அப்படிதான் பெருமைக்குரிய வாழ்க்கையா வாழ்ந்திருக்கோம். அந்த காலத்துல வாழ்ந்தோம் என்பது உணர்ந்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். பாத்தீங்கன்னா வாழ்க்கை என்ற தத்துவங்களை கடைபிடிக்கக்கூடியது அந்த காலத்துல வாழ்ந்த ஒவ்வொரு மனிதர்களினுடைய பாடங்களை தான் இப்ப கத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதை கத்துட்டு என்ன பண்ண முடியுது? தங்களுடைய வாழ்க்கைய வந்து பாத்தீங்கன்னா செல்போன், மற்றபடி டிவி, இது போல தங்களுடைய ஆடம்பரமான அழகான வாழ்க்கை வாழ்றோம் நினைச்சு தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த காலத்துல அப்படி கிடையாது. விவசாயங்கள் தங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான உணவுகளை சம்பாரிச்சு கொடுத்தாங்க அந்த காலத்துல இருக்கவங்களாம். அந்த வாழ்க்கையினுடைய தத்துவம் என்னன்னு புரிஞ்சுட்டாங்க. அதனாலதான் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து இன்னாருக்கு இன்னார் மனைவி அப்படின்னு சின்ன குழந்தையிலேயே அவங்கவுங்க ஒரு சில பேர் ஆதி காலத்துல வச்சிருப்பாங்க. ஆனா அது கால போக்குல என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா தான், அப்படி நம்ம ஒவ்வொருத்தர் வகுத்துக்க கூடாது, திருமங்கல்யம்னு ஒண்ணு கட்டி அது ஒரு உரிமைன்னு கொண்டாடி இவரு ஒருத்தருக்கு சொந்தக்கானவங்க, அப்ப இவருடைய மனைவி அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு தன்மையை அங்க வளர்த்து கொடுத்துருக்காங்க அந்த காலத்துல. ஆனா இந்த காலத்துல ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் ரிஜிஸ்டர் பண்ணியும் அங்க ஒரு உரிமையை தேடி கொடுத்தாலும் ஆனா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுதுங்கிறது கண்டுபிடிக்க முடியாத வாழ்க்கையா போயிடுச்சு. அதுதான் இப்ப உள்ள ஒரு சூழ்நிலை. ஆனா அந்த காலத்துல எல்லாம் அப்படிதான் வாழ்ந்தாங்க, இப்பயும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மாங்கல்யங்கிற ஒரு அற்புதமான ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு சொத்து, அது சொத்துன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு உயிர் நாடிகள். அதுக்கு அந்த காலத்துல அவ்வளவு மரியாதை கொடுத்துட்டு இருக்காங்க, கொடுத்து இருந்திருக்காங்க. அப்படிதான் அந்த காலத்தினுடைய வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. இப்படி வாழ்ந்துட்டு இருக்கும் போது அந்த காலத்துல எல்லாம் தன்னுடைய இறப்பு முக்தி நிலை அடையும் போது என்ன பண்ணிருக்காங்க, ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு மரக்கன்று நட்டு வச்சிருக்காங்க. அவங்கள வந்து முக்தி நிலை பெற்று அந்த இடத்துல அவங்கள பதிய வைக்கும் போது அந்த காலத்துல மரக்கன்று நட வச்சிருக்காங்க. இப்பதான் என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்களா, எல்லாமே எரிவாயுவாயிடுச்சு. ஆனா அந்த காலத்துல அப்படி கிடையாது. அவங்க எந்த மாதிரி சூழ்நிலை அவங்கள பண்ணினாலும் ஆனா ஒரு மரக்கன்று அவங்க பேர்ல வச்சிருக்காங்க. ஆனா அந்த மரக்கன்று அது வளர்ந்து அது கனி கொடுத்து காய் கொடுத்து திரும்ப அதனுடைய வேர்கள் அதனுடைய மரப்பட்டைகள் எல்லாமே திரும்ப மறுபடி வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் அந்த மரக்கன்று நம்ம கொடுத்துட்டு இருக்கு. அப்படி கொடுத்துருக்கு. அவங்க பேரை சொல்லிட்டு இருந்திருக்கு, இப்பயும் சொல்லிட்டு இருக்கு. சமீபத்துல கூட ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட நான் ஒரு மரக்கன்று நட்டு வச்சுட்டு வந்தேன், வேப்பங்கன்று. அவங்களுடைய பேர் சொல்லட்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த வேப்ப மரம் அருமையா வளர்ந்துருக்கு. ஆனா இந்த காலத்துலதான் என்னமோ அன்னைக்கு நடந்த ஒரு எரிவாயு முடிச்சுட்டு அன்னைக்கு உடனே ஆத்துல போய் மனத்தை நம்ம முடிச்சுட்டு அந்த காரியத்தை முடிச்சுட்டு போயிடுறாங்க. ஆனா அந்த காலத்துல எல்லாம் அதுக்குன்னு பல நாட்கள் ஒதுக்கிட்டு அந்த பல நாட்கள்ல அவங்களுடைய காரியங்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்படித்தான் அந்த காலத்தினுடைய ஒரு அற்புதமான செயல்பாடுகள் நமக்கு கண்கொள்ளா காட்சியாக இன்னமும் நம்ம அதை உணர்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து பார்க்கணும். அப்புறம் ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா தங்களுடைய வாழ்க்கையில பல கருத்துக்களை நம்மளுக்கு பதிய வச்சுட்டு போயிருக்கிறதா நம்ம உற்று நோக்கணும். பல கருத்துக்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்கள் நமக்கு பல கருத்துக்களை, அதாவது பெரியவர்கள் வந்து என்ன சொல்றாங்க, பெரியோர்களை சொல்லை மதிக்க வேண்டும். அந்த காலத்துல வந்து இப்பதான் வந்து பெரியோர்கள் அப்படின்னு ஒரு 60 வயசுக்கு மேல தாண்டிட்டாலே எங்க முதியோர் எல்லாம் புக் பண்ணி வச்சிடுறாங்க. அது தன்னுடைய வாழ்க்கை பின்னாடி இப்படி வருமா என்னங்கிறதுக்கு அவங்க சிந்திக்கிறதுக்கு தன்மை இருக்கா என்னங்கிறது தெரியல. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்கோம். ஆனா அந்த காலத்துல வந்து பெரியோர்கள் அவங்க வீட்டுல இருந்தாங்கன்னா ஒரு அண்ணனாவோ ஒரு பெரியப்பா சித்தப்பா இவங்களுக்கெல்லாம் நல்லா மரியாதை கொடுத்து, மாமனார் மாமியார் இவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து, அவங்களுடைய சொல்லுக்கு மரியாதை கொடுத்து இன்னமும் நடந்துட்டு இருக்காங்க ஒரு சில பேர். ஆனா அதுல வந்து மாற்றங்கள் நிறைய வந்துருச்சு. அப்ப பெரியோர் சொல்லை மதித்து நடக்க வேண்டும் என்பது ஆதி காலத்திலிருந்து நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான. அப்புறம் உணவு உண்ணும் போது சூரிய கலையில் உண்ண வேண்டும் அப்பயே நமக்கு பதிய வச்சிருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா உறங்கும் பொழுது எந்த கலையில் சுவாசம் ஓடுகிறது அதில் உறங்க வேண்டும். இப்ப நம்ம இதெல்லாம் வந்து அந்த காலத்துல சித்தர்கள் நமக்கு பல வகையில வழிவகுத்து கொடுத்திருக்காங்க. அவ வருடத்திற்கு இருமுறை என்ன பண்ணிருக்கணும், வேதிக் மாத்திரை சாப்பிட சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா மாதத்திற்கு வாரம் இருமுறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டுங்கிறாங்க. இப்பெல்லாம் எண்ணெய் எங்கே தேய்ச்சி குளிக்கிறாங்க? தீபாவளி எப்போ வரும்? அந்த தீபாவளி வந்தா கூட பட்டாசு எப்படி வெடிக்கலாம்னு தான் சிந்திக்கிறாங்க. ஆனா அந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கிறதுங்கிற ஒரு மாற்றங்களை மாறி போச்சு. ஏன் மாறிச்சு? எல்லாம் ஷாம்புக்கு வந்துட்டாங்க. ஷாம்புனால எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு கெமிக்கல் ஆகுதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி வந்துட்டாங்க. அப்ப வாரத்துக்கு இருமுறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் அப்படிங்கிறது அந்த காலத்துல அற்புதமா நம்ம சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா பல எல்லோரிடமும் நல்லா அன்பா பழக வேண்டும். அதாவது எந்தவித மனதுல தாக்கங்கள் இருந்தால் கூட, அதாவது உதட்டளவில் கோபம், உள்ளத்தின் அளவில் பொறுமையை வச்சுக்க சொல்றாங்க. உள்ளத்துல எவ்வளவு பொறுமையா இருக்கணும், உதட்டளவு கோபத்தை இருக்கணும். அப்ப இப்ப என்ன பண்றாங்க, கோபத்தை உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு உதட்டளவுல பொறுமையா அப்படியே அந்த எப்ப அவங்களுக்கு நேரம் கிடைக்குங்கிறத அந்த மனத்துக்குள்ள வச்சுக்கிட்டு அதை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப ஆதி காலத்துல வந்து அடுத்த நிமிஷமே விட்டுட்டாங்க. அப்படிதான் வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. அப்ப அந்த காலத்தினுடைய வாழ்க்கையில இன்னும் என்ன சொல்றாங்க, வாழும் உயிரின அனைத்திற்கும் நன்மை செய்தல் வேண்டும். அதான் ஜீவ காருண்யம் நிறைய பண்ணியிருக்காங்க. அப்ப ஜீவ காருண்யங்கிறது எடுத்துக்கிட்டீங்கன்னாவே அந்த காலத்துல எல்லாம் நினைச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ஜீவ காருண்யம் வளர்த்திருக்காங்க. அதுதான் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பைரவர் வளர்த்திருக்காங்க. அது காவல் காக்குதோ இல்லையோ அதற்கு உணவு அளிக்க வேண்டும் என்ற ஒரு உன்னதமான செயல்பாட்டுக்கு அதை வளர்த்திருக்காங்க, அப்படி வளர்த்திருக்காங்க. அப்ப அந்த காலத்துல நம்மளுடைய வாழ்க்கையினுடைய பண்பாடை இப்படியெல்லாம் நமக்கு கொடுத்திருக்காங்க. அப்புறம் நல்லொழுக்கம், பக்தியும் உள்ள நண்பர்களுடன் மட்டும் பழகுதல் வேண்டும். அதாவது பக்தி சிரத்தையுடன் ஆன்மீக நெருடலோடு நல்ல கல்வி ஞானம் பெற்றவர்களோடு பழகியிருக்காங்க. அவங்களுடைய அன்பு அந்த அளவுக்கு இருந்திருக்கு. அப்புறம் அவங்களுடைய அன்பு இன்னும் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்பயே அன்பு, தியாக மனப்பான்மை நிறைய இருக்கு. மனம், மெய்வாக்கின் அடக்கம் கொள்ளுதல் எல்லாமே வேண்டும். இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு பல வழிகள்ல நமக்கு கத்துக் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து வறுமை, வருத்தம், சோர்வு, நோய் இவற்றில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ வேண்டுமா. அந்த காலத்துல இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம கேட்கும் போது எவ்வளவு தெரியுங்களா, நமக்கு மனசு அவ்வளவு ஆனந்தப்படுது. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, வறுமையில இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யணும், வருத்தப்படுறவங்களுக்கு அவங்களுடைய வருத்தம் என்னங்கிறத கேட்டு அவங்களுக்கு அந்த வருத்தத்தை குணப்படுத்தணும். அப்புறம் சோர்வு, அப்புறம் நோய், இவற்றுக்கெல்லாம். அப்ப நோய்வாய் அந்த காலத்துல என்ன பண்ணிருக்காங்க, ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டிருக்காங்கன்னா அவங்கள போய் கைப்பிடிச்சு பார்த்து நீ நல்லாயிடுவ, குணமாயிடுவ அப்படின்னு ஒரு 4 வார்த்தை அவங்கள்ட்ட பேசிட்டு வந்தாலே அந்த காலத்துல குணமாயிடுவாங்க. ஆனா இந்த காலத்துல அவங்களுக்கு என்ன நோய் இருந்திருக்கோ நமக்கு எப்படி ஓட்டிக்குமோ அப்படின்னு தான் பயப்படுறாங்க. அவங்களுக்கு போய் ஆறுதல் வார்த்தை சொல்லக்கூட நமக்கு பயமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதனால அந்த காலத்துல அப்படி வாழ்ந்திருக்காங்க. இப்படிதான் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒவ்வொருத்தரும் நமக்கு அந்த காலத்துல அந்த நாடி பிடிச்சு பார்க்கும்போது அவங்களுடைய ஒரு பாசிட்டிவ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஆனந்தமான வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. இப்படிதான் ஆதி காலத்தினுடைய, அதாவது எப்படி வாழ்ந்தோம் நம்ம எப்படி வாழ்ந்து அந்த காலத்துல வாழ்ந்தோம் என்பதுதான் நமக்கு ஒரு அற்புதமான ஒரு நிலையில பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொருவரும் இப்ப வந்து தெய்வ வழிபாடு, அப்புறம் நல்ல குலதெய்வ வழிபாடு, நல்ல குணப்பாடு அனைத்தையும் கடைபிடித்து நாம் வாழ வேண்டும் அப்படின்னு அந்த காலத்துல நமக்கு நிறைய சொல்லி வச்சிருக்காங்க. அதாவது தெய்வ வழிபாடு அவசியம், தெய்வ வழிபாடு தேவை. ஆதி காலத்துல சொன்னதை நம்ம இப்ப கடைபிடிச்சிட்டு இருக்கோம். ஆனா இப்ப எங்க கடைபிடிக்கிறாங்கன்னு நம்ம நினைச்சு பார்க்கணும். எல்லாமே ரசிகர் மன்றங்களும் தேவையில்லாத ஒரு செயல்பாடுகளையும் பயன்படுத்தி கொண்டு எப்படி வாழ்கின்றோம் என்ற வாழ்க்கை தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த காலத்துல தெய்வ வழிபாட்டுல கொண்டு போய் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு நல்ல எண்ணங்களை கொடுத்து ஆன்மீக ரீதியான ஒரு செயல்பாடுகளை செய்யும் போது அங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அனைத்துமே நல்ல ஒரு செயல்பாடு கிடைச்சிருக்கு. இப்படிதான் அந்த காலத்துல நம்ம ஒவ்வொருத்தரும் அப்படி வாழ்ந்திருக்காங்க. அப்படிங்கும் போது அந்த காலத்துல எல்லாம் கூட்டு குடும்பங்கள் தான் அதிகமா இருந்திருக்கு. அந்த கூட்டு குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பணங்கள் ஒரு சில பேர்த்துக்கு வந்து பெரியவர்கிட்ட கொண்டாந்து சம்பாரிச்சு கொடுத்துருவாங்க. இப்பயும் அந்த மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு ஒரு சில குடும்பங்கள். ஆனா அதுல ஒரு 10% தான் இப்ப நடக்குது. ஆனா 90% கிடையாது. தன்னுடைய வருவாயை பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க என்ன ஆடம்பர செலவு இருக்கோ அதுதான். ஆனா அந்த காலத்துல 10 பேரா இருந்தாலும் கூட அவங்க கொண்டு வந்து அந்த தலைவர், குடும்ப தலைவர்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. அது அந்த காலத்துல அப்படி வாழ்ந்திருக்காங்க. கொண்டாந்து கொடுத்தோன்னா அவரு அவங்களுக்கு வேணுங்கிறத செலவு பண்ணி. இப்ப அந்த காலங்கிறதோட இந்த இப்ப அதாவது என்னுடைய காலத்துல ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கு ஒரு 15 வயசு இருக்கும், 10 வயசு 15 வயசு இருக்கும். எங்க தாத்தா, எங்களுடைய தாத்தா, அதாவது கிராமத்துல எங்க தாத்தா போய் மார்க்கெட்ல 3 குடும்பத்துக்கு காய்கறி எல்லாம் வாரத்துக்கு ஒருக்க வாங்கிட்டு வருவாரு. வாங்கிட்டு வந்துட்டு அவர் உட்கார வச்சு அந்த 3 குடும்பத்துக்கும் தேவையானதை பிரிச்சு கொடுத்துட்டு உட்கார்ந்துருப்பாரு. அப்படி வாழ்ந்திருக்காங்க அந்த காலத்துல. அப்ப அவங்கவுங்களுக்கு தேவையானதை பிரிச்சு கொடுத்துருவாரு. அப்ப அவங்கவுங்க எடுத்துட்டு போய் அதை சமைச்சு அவருக்கு தேவையான உணவுகளையும் அவங்க கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த காலத்துல ஒரு அன்பும் பாசமும் ரொம்ப நிறைஞ்சிருக்கு. அப்படிதான் நம்ம எதிர்பார்த்தோம் அந்த காலத்துல வாழ்ந்தவங்க எல்லாம். அப்புறம் இன்னும் சொல்ல போனா அந்த காலத்துல எல்லாம் ஏர், இப்ப அம்மா சொன்னாங்க இந்த பொங்கல் வந்துட்டாலே மாடுகளுக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது உண்மைதான். அந்த காலத்துல எல்லாம் ஏர் ஓட்டி தான் அந்த ஏர் உழுவும் போது அந்த மாடுகளுடைய பாதங்கள் அந்த மண்ணுல பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நெல் கதிர்களுடைய ஒரு செழிப்பும் அவ்வளவு அருமையா இருக்குமா. இப்பதான் எல்லாமே இந்த நவீன காலத்துல மிஷினரி வந்துருச்சு. எல்லாம் மிஷின்ல ஓட்டி அது எப்படி பில்லு புடுங்குது என்னங்கிறது தெரியாது. ஆனா மிஷின்ல ஓட்டிடுறாங்க, நடவு நட்டுறாங்க. ஆனா அந்த காலத்துல ஒவ்வொருவரும் ஏர் ஓட்டி அந்த ஏர்ல இருந்து வரக்கூடிய அந்த மாடுகளுடைய அந்த கால் பாதங்கள் அந்த சேத்துல மிதிச்சு அதுல இருந்து வரக்கூடிய அந்த கதிர்களினுடைய ஒரு செல்வாக்கு இருக்கு பாத்தீங்களா? அந்த காலத்துல அப்படி இருந்துச்சு. அவ்வளோ அந்த கதிரினுடைய முத்துக்கள், உணவுகளினுடைய தானியங்கள்லாம் அப்படி விளைஞ்சுது அந்த காலத்துல. அப்படியெல்லாம் நம்மளை வளர்த்து வாரோம் பண்ண காலம் அந்த காலம். ஆனா இந்த காலத்துல எதுக்கு எடுத்தாலும் கெமிக்கல். அது இந்த கெமிக்கல்ல இருந்து அதுல எல்லாத்துக்கும் வந்து பிரச்சனைகள் உருவாகுது. அந்த கெமிக்கல்னால எல்லாரும் வந்து ஒரு சில நோய்களும் உற்பத்தி ஆகுது. ஆனா அந்த காலத்துல அப்படி கிடையாது. எப்படி அந்த மாடுகள் எருக்களை கொடுக்கிறதோ, அதாவது சாணங்கள் நீர்கள் போட்டு அதை பயிர் பண்ணி அந்த காலத்துல நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப அதனுடைய ஊட்டச்சத்து ரொம்ப நல்லா இருக்கும். அப்படிதான் அந்த காலத்துல. அதே மாதிரிதான் எப்படி ஒரு மண்ணை தரம் பிரித்து சாகுபடி பண்ணி அந்த உணவை நமக்கு கொடுத்து அந்த காலத்துல வளர்த்தாங்களோ, அப்படிதான் குடும்பத்தினுடைய வாழ்க்கையையும் வளர்த்திருக்காங்க அந்த காலத்துல. அப்படிதான் வாழ்ந்தோம் அந்த காலத்துல, அப்படிதான் வாழ்ந்தோம், வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்ப அருமையான அந்த காலத்துல இப்ப நம்ம மறுபடியும் மலருமா, அந்த காலம் மறுபடியும் மலர வேண்டும் என்பதுதான் வாதாடம் வந்திருக்கிறாங்க. ஆனா மலருமா என்னங்கிறத அவர்களுடைய ஒரு அற்புதமான பேச்சுகளிலிருந்து நம்ம கேட்டு மகிழணும். அப்படிங்கும்போது இப்ப ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய வாழ்க்கையில ஆதியில் அந்தமும் எதுவுமே இப்ப பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு சின்ன விஷயத்த நான் பதிவு பண்றேம்மா. இப்ப ரொம்ப பேர் என்ன பண்றாங்க, நம்ம வந்து ஆஞ்சநேயர், அதாவது குரங்கிலிருந்து தான் ஜீவம்சம் நம்ம மனிதர்கள் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த மாதிரி நான் கிடையாதுங்கிறது என்னுடைய வாக்குவாதமா நான் இதுல வைக்கிறேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி அந்த மாதிரி அந்த ஜீவன், அதாவது ஆஞ்சநேயர் அனுமானிலிருந்து மனித ஜென்மங்கள் உருவாக்கப்பட்டிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு அந்த அந்த ஒரு அணுக்களே இருக்காது. அந்த மாதிரி அந்த ஒரு உயிர் அணுக்களே இருக்காது. அது அந்த ஆஞ்சநேயர் வடிவங்களே இருக்காது. அது அப்படியே மாறி போயிருக்கும். ஆனால் நாம ஆத்மாவாக உயிர் அணுக்களாக இந்த மனித பிறவியா தான் எடுத்து வளர்ந்துருக்கோங்கிறதான் உண்மை. ஆனா எல்லாரும் அறிஞர்கள் ஆராய்ச்சி பண்ணணும், அங்க ஆராய்ச்சி பண்ணணும் கிடையாது. பழங்காலம் தொட்டு அந்த ஆஞ்சநேயருடைய வம்சம் இன்னும் வந்துட்டு இருக்கு. ஆனா அதே போலதான் மனிதர்களுடைய வம்சம் வந்துட்டு இருக்கு. அப்ப எடுத்து பாத்தீங்கன்னா மனிதர்களுக்கு தனியான ஒரு அணுக்கள் தான், ஆஞ்சநேயர் அதாவது குரங்கு இனங்களுக்கு தனியான ஒரு அணுக்கள் தான். அப்ப இது அதுவும் இணைந்து நம்ம வரல கிடையவே கிடையாது அப்படிங்கிறத நான் முக்கியமா இந்த இடத்துல நான் பதிய வைக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு அம்மா தகுந்த ஒரு நல்ல ஒரு பதில் அளிப்பாங்க. எனக்கு ரொம்ப அற்புதமான ஒரு இந்த தலைப்புல வந்து எனக்கு வாய்ப்பளித்து ரொம்ப ரொம்ப அற்புதமா பேச வச்சிருக்காங்க. ஆதி காலத்துல இன்னும் சொல்ல போனோம்னா குலதெய்வ வழிபாடுன்னு சொல்ல போது இன்னும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க தன்னுடைய குடும்பத்துக்கு எல்லா குடும்பத்தையும் ஒரு இடத்துல வர சொல்லி அவங்களுடைய குலதெய்வ வழிபாடு அங்க கொண்டாடிட்டு அப்புறம் மகிழ்ந்து ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய என்ன பணிகள் பண்றாங்கிறத அந்த கூட்டு குடும்பமா இருந்தாங்க. எல்லாரும் ஒன்னா சேர்ற காலகட்டம் அப்ப இருந்துச்சு. ஆனா இப்ப இந்த பாத்தீங்களா, இப்ப பொங்கல் இருந்தா ஒரு 4 பேர் 2 பேர் 5 பேர் வருவாங்க, அப்படிதான். மீதி இல்லைன்னா அவங்க வீட்டுல கொண்டாடுறாங்க, எனக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி பத்தல, நான் வர முடியலன்னு இந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த காலத்துல அப்படி கிடையாது. மாட்டு வண்டியில கூட நடந்து கூட நம்ம இந்த ஒரு குலதெய்வ வழிபாட்டுக்கு போகணும் அப்படின்னு அந்த காலத்துல வாழ்ந்த காலம் அந்த காலம். அப்படிதான் வாழ்ந்தோம். நாங்கெல்லாம் மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு போய் வாழ்ந்திருக்கோம். அந்த காலத்துல மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு போய் எங்க குலதெய்வ கோயில்ல அங்க போய் பானக்கம் நீர்மோர் அன்னதானம்லாம் கொடுத்துருக்கோம், அப்படி கொடுத்துருக்கோம். அப்படிதான் அந்த காலத்துல நாங்க வாழ்ந்திருக்கோம். அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த காலத்தினுடைய ஒரு வாழ்க்கை எல்லாத்துக்கும் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையினுடைய தத்துவங்களை உணரக்கூடிய நிகழ்ச்சியாக இருந்தது என்பதை என்னுடைய வாதமாக இந்த அற்புதமான தருணத்தில் பதிய வச்சு, இந்த அற்புதமான அதாவது எப்படி வாழ்ந்தோம் என்பதுதான் இந்த தீர்ப்பின் முடிவாக இருக்கும் என்பதை அம்மா அவர்கள் அன்பு கூர்ந்து கேட்டுக்கொண்டு அடுத்து வாய்ப்பளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றிகள் அம்மா. இரவு நமஸ்காரங்கள் அனைவருக்கும் நன்றிகள்.
ஐயா சிவமதி அவர்கள் மிக அருமையாக பேசினார். அதாவது அந்த காலத்துல தற்பெருமையும் கிடையாது, தான் செய்வதை தம்பட்டம் அடித்துக் கொள்ள மாட்டார்கள். அதே போல தர்ம சிந்தனைகள் அதிகம் இருந்தது. அதெல்லாம் அவர் ரொம்ப அதிகமாக சொல்லி இருக்கிறார். அது இந்த காலத்தில் அவ்வளவாக இல்லையே என்று அவர் ரொம்பவும் குறையாகவும் சொல்கின்றார், வேதனைப்படுகிறார். வரப்போற காலத்தில் தங்களை மாற்றிக்கொண்டு எல்லோரும் பழைய வாழ்க்கையை நினைத்து வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தி பேசியிருக்கிறார்.